என்னங்க மாமா பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் சாறு காய்ச்சுறேன், ஒத்த சாறு காய்ச்சறது வாய்க்கு பிடிக்குதான். அந்த காலத்துலேயே மண்ணு சட்டியில் காய்ச்சினா நான் எட்டு நாளைக்கு கெடாது. இது வேக வெந்து வேகாத்துக்கு போட்டு இப்படி உடக்கு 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 உடக்குன்னு ரெண்டு கடை கடைஞ்சி ஊற்றுனா தின்னு போட்டு வேலை செய்யண்டா.
என் இது என்ன என்ன கடையிறீங்க இப்போ?
கொள்ளு.
சூடு. ஓ, மண்ணு சட்டியில் கடையிறீங்க உங்கள் அம்மா வச்ச மாதிரி.
ம்
பார்க்கலாம் எப்படி கடையிறீங்கன்னு. ம்
வேறு பாத்திரத்தில் குண்டாவில் கொட்டி போட்டு இந்த சட்டியை அடுப்பில் வச்சு திரும்பி எண்ணெய் ஊற்றி வெங்காயம் இந்த மொ வெந்தயம் இருக்குதில்ல வெங்காயம் மிளகாய் இதையும் போட்டு அது கூட கொத்தமல்லி சீரகத்தை ரெண்டையும் போட்டு நல்லா வணக்கி போட்டு அதை இறக்கி வச்சு முதல்ல அதை நல்லா கடையிறது.
ம் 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 ம்
அதை கடைஞ்சி போட்டு மறுபடியும் கொள்ளோ பயிரோ பாசி தட்டைப்பயிரோ போட்டு கடைஞ்சா தான் டேஸ்ட்டு வரும். எல்லாம் ஒன்றா போட்டு கடைஞ்சா டேஸ்ட்டு வராது.
ம் ம் சரி, பார்க்கலாம் இன்னைக்கு உங்களோட சமையலை.
மிளகாய் கசகசன்னு போயிடும்.
ம்
பருப்பாக முட்டி போடும்போது கடைஞ்சி போயிடும்.
ம்
ம் இப்படி போட்டு இதை வணக்கி
ம் என்னெல்லாம் போட்டீங்க? மிளகாய் வெங்காயமெல்லாம் போட்டிங்களா?
வெங்காயம் மிளகாயும் போட்டிருக்குது.
ம்
கொத்தமல்லி சீரகம் போடல. பருப்பாக முட்டி எங்கே வைக்கணும்? அதுக்கு மேலே அது வேகாது.
நல்ல மணமாக இருக்குதாண்ணா. கொள்ளு வேக வச்சு எடுத்திருக்காரு. இந்த தண்ணி வந்து கொள்ளு ரசம் வைக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வச்சிருக்காரு. ம்
கொள்ளு பருப்புக்கு சாமத்தத்துக்கும் கொள்ளு பருப்புக்கும் ம் இந்த மாதிரி நீங்கள் கடையுவீங்களா?
ம்
மிளகாய் எப்படி கடையுது? ஆ
ம் நாங்களாம் மிக்சியில் அடிச்சிருவோம். இருங்க.
ஆ இந்த குழம்பு பாரு எப்படி இருக்குது. நீங்களும் குழம்பு பச்சிங்க. நம்ம கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, நம்ம தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அம்மா டேஸ்ட் வருதான்னு முதல்ல நான் பார்க்கணும்.
ஏங்க உங்கள் அம்மா டேஸ்ட் வந்து
தண்ணி ஒரு ஓடு வைக்கணும். பழைய கொள்ளுனால தண்ணி ஃபுல்லாக பிடிக்குது.
சரி உறவுகளே, எங்கள் மாமனார் எப்படியோ கொள்ளு பருப்பு கடைஞ்சிட்டாரு. ரொம்ப பசிக்குது, பார்த்தாலே எனக்கும் பசிக்குது. நான் போய் சாப்பிட போகிறேன். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.